காரடையான் நோன்பு அன்று கார அடை, இனிப்பு அடை, உருகாத வெண்ணெய் ஆகியவற்றை அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து காமாட்சி விருத்தம் ஸ்லோகத்தை பாராயணம் செய்தால் அன்னை பராசக்தியின் அருள் கிடைக்கும். ஸ்லோகம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். தாலி சரடு மாற்றும் பொழுது இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கொண்டே மாற்ற வேண்டும். செல்வம் பெருகும், மாங்கல்ய பலம் கிட்டும், கணவனுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும். திருமணம் ஆகாத பெண்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம்.